ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு வச்சு நூடுல்ஸ் தான் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. நம்ம வீட்டில் வந்து எப்படி பூரி மாவு பிசைஞ்சு ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி வந்து மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு ஆயில் சேர்த்தி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சு விட்டுக்கலாம். கொஞ்சம் கெட்டியமாக இருக்க மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா தட்டி பிசைஞ்சு விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்தி அதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருக்க மாதிரி. ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரலும் மாவு ஊறினா மட்டும்தான் வந்து கொதிக்கிற தண்ணியில் போடும்போது அதை ஸ்ட்ரக்சர் வந்து மாறாமல் இருக்கும். குழந்தைங்க நூடுல்ஸ் சாப்பிட ஆசைப்பட்டால் அடிக்கடி வந்து கடையில் வாங்கி கொடுக்காதீங்க. மோஸ்ட்லி அதெல்லாமே வந்து மைதா மாவில் செய்யப்பட்டது தான். ஜீரண பிரச்சனையிலேருந்து நிறைய பிரச்சனையை கொண்டாந்துடும். அதனால் நீங்களே வீட்டில் வந்து இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்களும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி வீட் நூடுல்ஸ்க்கு வந்து ரா வெஜிடபிள்ஸ் அண்ட் பன்னீர் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் இதை வச்சு வந்து சூப்பராக டேஸ்ட்டாக செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு மாவை வச்சு நம்ம நூடுல்ஸ் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு வந்து இடியாப்ப அச்சு இருக்கு இல்லையா, அதில் சிறு சிறு துளைகள் இருக்கும். அந்த துளைகள் இல்லை, இதை விட கொஞ்சம் பெருசாக இருக்க நூடுல்ஸ் சைஸ் இருக்கும். அந்த துளைகள் இருக்க அச்சை எடுத்து நம்ம வச்சுட்டு மாவை வந்து உள்ளே வந்து இந்த ஷேப்புக்கு வந்து உருட்டி உள்ளே வச்சு அமுத்தி விட்டுக்கலாம். ஏன்னா மாவு வந்து பிட்டு பிட்டாக போட வேண்டாம். ஏன்னா நூடுல்ஸ் வந்து கட்டானாலும் கட்டாகும். கட்டாகாமல் வரணும்னா இந்த மாதிரி பெருசாக உருட்டி போட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். மாவு பிழியறதுக்கு முன்னாடி வந்து தண்ணி நல்லா கொதி விட்டு அதுக்கப்புறம் ஆயில் சேர்த்திக்கோங்க. நான் வந்து தண்ணி வந்து அவசரப்பட்டு கொதி வராங்காட்டியே நான் போட்டுட்டேன். அதனால் வந்து எனக்கு மாவு பிழியும் பொழுது கொஞ்சமாக தண்ணியில் கரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. நல்லா பபிள்ஸ் வந்து கொதிக்கும் போது பிழிஞ்சு விட்டுக்கோங்க. அப்படி டைரெக்டாக அந்த சூட்டாவியில் பிழிய முடியாதவங்க வந்து ஒரு பிளேட்டில் வந்து வரமாவை தூவி விட்டு அதுக்கப்புறம் வந்து பிழிஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்த்துக்கோங்க. அப்புறம் வேணால் பிழிஞ்சு மாவை கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு டு மூணு நிமிஷத்துலேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். அதை வந்து இந்த மாதிரி சல்லடை பாத்திரத்தில் வந்து நீங்கள் வடிச்சிட்டு அதோட சூட்டை குறைக்கிறதுக்கு வந்து நார்மல் வாட்டரையும் வந்து உள்ளே ஊற்றி வடிச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரத்தில் ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த பன்னீரையும் பொரித்து எடுத்துக்கலாம். பன்னீர் வந்து நான் வீட்டில் அடிக்கடி செய்வேன். அதனால் என்கிட்ட இருந்தங்காட்டி சேர்த்திக்கிட்டேன். இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, வெஜிடபிள்ஸ் மட்டும் ஆட் பண்ணி செஞ்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். பன்னீர் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதே கடாயில் இருக்க எண்ணெயிலேயே வந்து ஒரு பெரிய வெங்காயம், இரண்டு பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தட்டி வச்சுருந்த இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு பெரிய தக்காளி எடுத்து கட் பண்ணி சேர்த்திக்கிட்டேன். கடைசியாக சாஸ் சேர்த்துறங்காட்டி சாஸ் இல்லாதவங்க வந்து இரண்டு தக்காளியாக சேர்த்திக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்த காய்கறிகளையெல்லாம் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எண்ணெயிலேயே வதங்கட்டும், தண்ணி எதுவும் சேர்த்த வேண்டாம். அப்புறம் காய்க்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்திட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தேவையான மசாலா தூள், அதாவது மிளகாய் தூள், கரம் மசாலா தூள், மிளகுத்தூள், இது எல்லாமே காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்திக்கோங்க. நான் நாலு பேர்த்துக்கு தேவையான அளவுக்கு செய்கிறங்காட்டி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள், மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். அப்புறம் சாஸ் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். சோயா சாஸ் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிட்டேன். சேர்த்தி நல்லா கலரி விட்டாச்சு. அப்படியே கலர் பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதோடு வந்து நான் கீ ஆட் பண்ணிக்கிட்டேன். கலரும் போதே வந்து வாசனை வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து நூடுல்ஸை வந்து உள்ளே போட்டு நல்லா கலரி விட்டுக்கலாம். பன்னீரை வந்து இதில் சேர்த்தாம விட்டுட்டேன், கடைசியாக சேர்த்திட்டேன். நீங்கள் ஃபஸ்ட்டே சேர்த்திடுங்க. சேர்த்திட்டு நூடுல்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. சும்மா சும்மா கலரிட்டே இருந்தால் நூடுல்ஸ் வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் வந்து பார்த்து கலரி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான நூடுல்ஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களே வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.